அது எல்லாத்தையுமே சொல்லிட்டு வரலாம். நிறைய பேர் வந்து நான் தெய்வீக நெருப்பு சொன்னதுனால என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டெஸ்டிமோனியல் சொல்றதாகட்டும் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. பட் என் என்னுடைய அதாவது தெய்வீக நெருப்பு சொல்லுவாங்க, நான் எதுவும் சொன்னதே இல்லை, எதுவும் பண்ணினதில்லை. எனக்கு அதெல்லாம் எதுவும் அந்த நான் நான் சொல்றது பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த டைம்ல. அப்போ வந்து ஒரு மேனேஜர் போயிட்டு இன்னொரு மேனேஜர் எங்க பேங்க்குக்கு வந்திருக்காங்க. ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸுக்கான ஃபைல் அந்த ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்த ஆபீசரும் லீவ்ல போயிட்டாரு. அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு அந்த மேடம் வந்து என்கிட்ட கேக்குறாங்க. நானும் எனக்கு வந்து நான் இருக்கிற ஏரியா வேற, இந்த கேஸ் டீல் பண்ற ஏரியா வேற. இன்னைக்கு மத்தியானம் ஹியரிங் இருக்கு ரெண்டு மணி. இந்த கேஸே என்னன்னு தெரியாது. அட்லீஸ்ட் நான் போய் வாய்தா வாங்கணும்னா கூட இது என்னன்னு கே தெரியாம நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு எல்லா இடமும் தேடுறாங்க, இங்க அங்க எல்லாம் தேடுறாங்க. எனக்கு நிஜமாலுமே என்ன பண்றதுனே தெரியல. நம்ம ஆஹ் இந்த குருடனுக்கு கண்ணு கட்டின மாதிரி என்ன ஃபைலுன்னு சொல்றாங்க. சரி ஃபைல் பேர் என்னன்னு ஃபைல் பேர் சொல்றாங்க, அது என்ன கலர்ல இருக்கும்னு கூட தெரியாது. நான் வந்து ஒரு நிமிஷம், அதாவது வேண்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் அப்படியே மனசுல டிவைன் ஃபயர், எனக்கு வந்து டிவைன் ஃபயர், அதுக்கு மேல இந்த ஃபைல் கிடைக்கணும்னு கூட நான் நினைக்கல. டிவைன் ஃபயர் அப்படின்ட்டு டிவைன் ஃபயர் ரெண்டு மூணு தடவை சொன்னேன். போயிட்டு ஏதோ ஒரு டிரா திறந்தேன், நான் கை வைக்கிறேன், இவங்க எந்த ஃபைல் கேட்டாங்களோ அந்த ஃபைல் என் கையில இருக்கு. எனக்கு அன்னைக்கு ஒரு நிமிஷம் அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிருச்சு. ரொம்ப சின்ன இன்சிடென்ட் தான். அந்த ஃபைலை தேடிக்கிட்டு இருக்காங்க, சம்பந்தமே இல்லாம அந்த ஃபைல் வந்து டிவைன் ஃபயர்னு நினைச்ச உடனே எனக்கு அந்த ஃபைல் கிடைச்சு அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க எல்லாம் அப்படியே ஒரே சந்தோஷமாயிடுச்சு. நான் இன்னும் டூ ஹவர்ஸ் தான் இருக்கு, நான் என்னன்னு கோ த்ரூ பண்ணிட்டு நான் கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். ஏன்னா புதுசா வந்திருக்காங்க, ஃபைல் தேடினாங்க, அவங்களுக்கு தெரியும் போல் இருக்கு, எடுத்து கிடைச்சிருச்சு. ஆனா எனக்கு தான் தெரியும், அதை பத்தி ஒண்ணு ஏபிசிடி கூட தெரியாது, இப்படி ஒரு கேஸ் நடக்கிறதும் தெரியாது. ஆனா நம்ம கிட்ட கேட்டாங்க, நான் மைண்ட்ல செட் பண்ணேன், கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சேன், தேடணும்னு எனக்கு கிடைச்சது. அந்த ஒரு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. டிவைன் ஃபயர்னு நினைச்ச உடனே அது வந்து எல்லார் கண்ணுலயும் ஏன்னா ஒரு கேஸுங்கும் போது நிறைய நெகட்டிவ் இருக்கும். அந்த நெகட்டிவ் எல்லாம் தாண்டி எனக்கு அந்த ஃபைலை எடுத்து என் கையில கொடுத்த அந்த இறை சக்திக்கு என்ன இது பண்றதுன்னு என்ன, இதுக்கப்புறம் நிறைய நான் வந்து டிவைன் ஃபயர் சொல்லி நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அது. இந்த டிவைன் ஃபயர்னு நினைச்ச உடனே எனக்கு நடந்த விஷயங்கள். அதே மாதிரி இங்க இப்ப இப்ப இங்க முன்னாடியே நிறைய குப்பையை போட்டுட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. அதாவது குப்பை வண்டி இருக்கு, அந்தந்த வீடுகள்ல இருந்து போடுவாங்க. ஆடி மாசம் காத்தடிச்சுன்னா அவ்வளவும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்துரும். நான் அவங்கள திட்டி இவங்களை திட்டின்னு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் காலையில இந்த இடம் முழுவதும் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது, இந்த இடம் முழுவதும் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மை, இது இப்படிதான் இருக்கணும்னு இருக்க போல் இருக்கு, நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெகுலர் பேசிஸ்ல ஒரு குப்பை லாரி வந்து அந்த குப்பையை கிளீன் பண்ணி அங்க இருக்கிறவங்களும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிளீன் பண்ணி ரெகுலரா இப்ப கிளீன் ஆயிட்டு.
எனக்கு பெரிய ஒரு என்ன, வரவங்க எல்லாரும் கேட்பாங்க, வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய குப்பையா கிடக்குது. ஆமா கிடக்குது, என்ன பண்ண முடியும், இது வந்து ஒரு கவர்மெண்ட்லயே கொண்டு வந்து இப்படி தள்ளி வச்சுட்டு போயிடுறாங்க, இதை வந்து யாரும் கவனிப்பார் இல்லாம இருக்கு, நம்மளே எல்லாம் திட்டுவோம். ஆனா திட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. டிவைன் ஃபயர் சொல்ல தொடங்கினோடனே இந்த இடத்துல நடந்த மிகப்பெரிய மாற்றம் இது வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், மத்தவங்களுடைய அனுபவம்னு சொல்ல தொடங்கினா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அவருடைய சர்டிபிகேட்டை எங்கேயோ தொலைச்சிட்டார். இந்த கதையை கேட்டுட்டு சரி என்னுடைய சர்டிபிகேட் என்ன பெரிய விஷயம், என்னோட சர்டிபிகேட் கிடைக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய சர்டிபிகேட் அனைத்தும் தெய்வீக நெருப்பாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டே இருந்திருக்காரு. ஒரு பத்து நாள் கழிச்சு யூனிவர்சிட்டில இருந்து ஒரு லெட்டர் வருது. என்னன்னா உங்களுடைய சர்டிபிகேட் இங்க யாரோ போஸ்ட் பண்ணிருக்காங்க, நீங்க தொலைச்ச சர்டிபிகேட்டை யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிட்டாங்க, அந்த சர்டிபிகேட்டை வந்து நீங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இத வந்து வாங்குறதுக்காக இவர் போய் வாங்கிட்டு வந்துட்டு, நான் டிவைன் ஃபயர் சொன்னேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச சர்டிபிகேட்டு யூனிவர்சிட்டில இருந்து எனக்கு கிடைச்சது அப்படிங்கும் போது அது எனக்கு எவ்வளவு பெரிய ஆச்சரியமா இருக்கு, என்னால நம்பவே முடியல. டிவைன் ஃபயர் சொன்னா இவ்வளவு விஷயம் நடக்குமா அப்படின்ட்டு அவர் கேட்டிருக்காரு. அந்த டிவைன் ஃபயர் சொல்றதுல அது நான் வந்து திரும்ப திரும்ப இப்படி இருக்கு அப்படி அவங்களுக்கு இப்படி ஆச்சா நான் சொல்லவே விரும்பல. இங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாரும் உங்களோட வாழ்க்கையில அப்ளை பண்ணி பாருங்க. ஏன்னா சாருடைய அனுபவத்துல ஒரு ஒரு ரெண்டு விஷயத்த சொன்னாரு, கேட்கும் போதே நமக்கு நிஜமா உடம்பெல்லாம் புல்லரிச்சிடும். போரோபுதூர் போன போது அங்க இருந்து டிவைன் ஃபயர் அங்க நேச்சர் பீயிங்க பிளஸ் பண்ணிட்டு இந்த நேச்சர் பீயிங்கெல்லாம் பிளெஸிங் கொடுத்துருக்காரு. கொடுக்க கொடுக்க என்ன ஆச்சுன்னா மழை துளி விழுக தொடங்கியிருக்கு. ஓ, கொடுத்த உடனே மழை துளி வருதா அப்படின்னா நிறைய தேனீக்கள் அப்படியே சுத்தி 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 வருதாம். திடீர்னு என்ன இவ்வளவு தேனி சுத்துதே அப்படின்னு பார்த்தா மழை துளின்னு நினைச்சு கையில நீட்டினா அத்தனையும் தேன் துளிகள், அவ்வளவும் தேன். அந்த தேனி வந்து எல்லாத்தையும் தேனை வந்து அப்படி ஏன்னா பிளஸ் பண்ண உடனே அந்த நேச்சர் பீயிங், தேனியோட நேச்சர் பீயிங் இவங்கெல்லாம் உன்னை பிளஸ் பண்றாங்க, நீ ஏதாவது உன்னை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கையில வந்து அந்த தேன் துளிகள் விழுந்ததும் ஆஹ் எங்களுக்கு வந்து இவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு. நேச்சர் பீயிங் நம்மள அவங்க பிளஸ் பண்ண உடனே இவ்வளவு ஹாப்பி ஆயிட்டாங்களா, இவ்வளவு அற்புதங்கள் நடக்குதா அப்படின்னு நம்பவே முடியல, அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு கிளாஸ்ல சொல்றாரு. அந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இதுல வந்து நடக்கிறது நடக்குது, நடந்துகிட்டே இருக்கு, இன்னைக்கும் நடக்குது. நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இதுல நீங்க புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்க தெய்வீக நெருப்பு யாருக்காவது சொல்றீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு அதாவது அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நம்ம என்ன சொல்றோம், கேக்குறீங்க, இவங்க வந்து இங்க பக்கத்து வீட்டுல இருக்காங்க, இல்ல கூட வேலை செய்யறாங்க, பக்கத்து சீட்ல இருக்க, ரொம்ப தொந்தரவு, இவங்களுக்காக நான் என்னங்க பண்றது அப்படின்னா நீங்க அவங்க ஆன்மாக்கு மன்னிப்பு படி மன்னிப்பு படிச்சு முடிச்ச பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, அவங்களுக்காக தெய்வீக நெருப்பு சொல்லுங்க. அதாவது தெய்வீக நெருப்பு சொல்றது அவங்க நெகட்டிவ் பர்சன் அப்படிங்கிறது வேற. தேவையில்லாம நம்ம வந்து நிறைய அந்த ஆட்களுக்கு சொல்லும் போது அது கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் சொல்லணும். அவங்களுடைய நெகட்டிவ் உங்களுக்கு உங்களுக்கும் அவங்களுக்குமான உறவுகளுக்கு மட்டும் அங்கிருந்து வர நெகட்டிவ், ஏன்னா அவங்க ஆல்ரெடி நெகட்டிவ் பர்சனா இருக்கலாம், அதனால நீங்க கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. அந்த மாதிரி தெய்வீக நெருப்பு சொல்லும் போது எனக்கும் அவங்களுக்குமான அந்த உறவுல மட்டும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ட்டு அஹ் அதை சொல்லுங்க. என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்டிகுலரா இருக்கிறவங்க ஒன்னோ அவங்க டிரான்ஸ்ஃபர்ல போவாங்க, இல்ல வேற ஆபீஸ்க்கு மாறுவாங்க, இல்ல உங்களுக்கும் அவங்களுக்குமான உறவுல ஒரு இனிமைய இனிமை வந்துடும். இந்த மாதிரி நிறைய வந்து நடந்திருக்கு. எனக்கே அது அனுபவம் ஆயிருக்கு. ரொம்ப என்னோட மேலதிகாரி வந்தவங்க கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கா ப்ராப்ளம் பண்ணாங்க. எனக்கு வந்து நாம சொன்ன மாதிரி நான் தெய்வீக நெருப்பு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டேஜ், அதாவது ஒரு மாசம் கூட ஆகல, அது முடிச்ச உடனேயே வந்து அவர் காலையில வந்து, ஏன்னா ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, நம்மளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஓகே, நம்ம பாட்டுக்கு அப்படியே கேரி ஆன் ஆவோம், இது எப்படியே ஓட்டுவோம் அப்படிங்கும்போது காலையில வந்து சொல்றாரு, மேடம் நான் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு, டிரான்ஸ்ஃபர்ல போறேன். கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. என்ன என்ன காரணம் அப்படின்னா, இப்பதான் ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, அதுக்குள்ள இவர் போறாருன்னா, அதாவது known devil is better than an unknown angel அப்படிம்பாங்க. அதாவது தெரிந்த சாத்தானை விட தெரியாத தேவதை வந்து ரொம்ப கஷ்டம் மேனேஜ் பண்றது. அது அடுத்து வர்றவங்க ரொம்ப நல்லா இருந்தா அந்த மாதிரி சொல்லவே முடியாது. ஐயோ இப்பதான் ஓரளவுக்கு செட் ஆச்சு, இவரும் போறேங்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவர் என்ன சொன்னாரு, நான் அடுத்தது ப்ரமோஷன்ல போறேன். ப்ரமோஷன் சொல்லும் போது என் குழந்தைகளோட எஜுகேஷனை பத்தி கூட நான் இங்க இருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி அங்க இருக்கிற ஸ்கூல்ல தான் சேர்த்துறதுக்காக போறேன், டிரான்ஸ்ஃபர்ல போறேன், ப்ரமோஷன்ல போறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னாரு. ஸோ நம்ம சொல்ற டிவைன் யாருக்காக நீங்க சொல்றீங்களோ அந்த டிவைன் ஃபயர் சொல்லும் போது அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற நெகட்டிவ் போகும்போது அவங்களுக்கும் லைஃப்ல நல்லதுதான் நடக்கும். என்ன ஒரு சமீபத்துல ஒருத்தர் ஒரு டவுட் கேட்டாங்க. கேட்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி உம் தெய்வீக நெருப்பு சொல்ல தொடங்கினேன். நான் சொல்லும் போது தெய்வீக நெருப்பு நான் யாருக்காக சொன்னனோ மன்னிப்பறிக்கை படிச்சுட்டேன். மன்னிப்பறிக்கை படிச்சதுக்கு அப்புறம் தெய்வீக நெருப்பு சொல்லும் போது அந்த பக்கம் அந்த சைடுல இருக்கிறவங்க எங்கேயோ கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்க. ஒருவேளை அதாவது எனக்கு அவங்க கெட்டது பண்ணாங்க, அதுக்காக கடவுள் அவங்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்தாரா, அல்லது நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க கேட்டதுல அவங்க வந்து உங்களுக்கும் அவங்களுக்குமா இருக்கிற நெகட்டிவ் மன்னிப்பு கேட்டதுல நெகட்டிவ் போயிருச்சு. பட் அவங்க வந்து பாசிட்டிவா இல்ல, நிறைய நெகட்டிவா இருக்காங்க. அதனால அவங்க வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அதுக்காக உங்கள் நீங்க சொன்னதுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கானா அது கிடையாது. நமக்கும் அவங்களுக்குமான உறவுல அந்த நெகட்டிவ் இருக்கிறது போயிடும். அதை மட்டும்தான் நம்ம கரெக்டா பார்க்கணும். அதனால கண் கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான நெகட்டிவும் நடுவுல இருக்காது. அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா ஆஹ் ஆன்மா லெவல்ல எல்லாருமே ஒண்ணுதான். நீங்களாகட்டும் பக்கத்துல இருக்கவங்களா என்னதான் இருந்தாலும் அந்த அந்த அடி மனசுல அந்த ஆன்மா அப்படின்னு ஆன்மாவோட இந்த உம் அதாவது கர்மா மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி கீழ இருக்கும்போது ஆன்மாவாக மட்டுமே இருக்கும்போது எல்லாரும் ஒண்ணு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு அதாவது பிராணா வயலட் ஹீலிங்ல சார் சொல்லி உங்களுக்கு அது புரிஞ்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு மேல ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. என்ன காரணம் இதை இவ்வளவு தூரம் விளக்கமா சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம அடுத்தது வந்து கோயம்புத்தூர்ல ஆர்ட் ஆஃப் டையிங் கிளாஸ் இருக்கு. நிறைய பேருக்கு ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படின்னாலே என்னன்னு என்னங்கிறது புரியல. என்ன காரணம்னா, என்ன இப்ப நம்மளே இப்பவே சாகணும்னு சொல்றீங்களா, இல்ல என்ன எதுக்காக இந்த மாதிரி சொல்றாங்க, என்ன இந்த வார்த்தைக்கு இந்த க சாகும் கலைன்னு போட்டிருக்கீங்க, இதுக்கு என்ன அப்படின்றதால நிறைய பேர் கேக்குறாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான், நம்ம பிறந்தவங்க எல்லாம் சாகதான் போறோம். கண்டிப்பா இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கையினுடைய வெற்றிய ரகசியத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்களும் செத்துதான் போவாங்க. ஏன்னா இதுதான் ரூல். இந்த சாகிறதுக்கு உள்ள இந்த ஆன்மா காரண உடலுக்கு போகணும். நம்ம ஆன்மா தூய்மையாக இருந்ததுன்னா நமக்கு வேற வேற போஸ்ட் கிடைக்கும். இதெல்லாம் அப்பவே சொல்லிட்டேன். இப்ப இந்த ஆன்மா காரண உடலுக்கு போகணும் இல்லைங்களா? போகிறதுக்கு இங்க வந்து நம்ம நம்ம உடம்புல, அதாவது மனசுல, உடல் மனம்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த உடல் மனதுல நாம வச்சிட்டு இருக்கக்கூடிய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள்னு சொல்லலாம். அததான் புத்தர் சொல்றாரு இல்லைங்களா, துன் மனிதனின் துன்பத்திற்கு காரணம் ஆசை, ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. அந்த புத்தருடைய எட்டு பாதைகள்ல சொல்லும் போது நல்லதையே பேசுங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைங்க, மத்தவங்களுக்கு நல்லது பண்ணுங்க, இதேதான் டூ குட் திங்க் குட் இதெல்லாம் சொல்றாங்க. சோ அந்த இடத்துல வரும்போது அந்த ஆன்மா ஆசைகளை துறந்து மனதை கரைத்தால் மட்டும்தான் காரண உடலுக்கு போக முடியும். அப்பதான் அடுத்த பிறவியாவது கிடைக்கும். சோ இங்க கிளியர் ஆனா மட்டும்தான் நம்ம சொல்றோம் பிறக்கிறோம் இறக்குறோம். நிறைய நடுவுல வந்து அலை அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள், வாண்டரிங் சோல், லிங்கரிங் சோல் நிறைய இருக்கு. எல்லாம் அங்கங்க அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் எதுவுமே வந்து அந்த மனம் கரையாம தான் வைத்திருந்த பொருள் மேல ஆசை, மக்கள் மேல ஆசை, நிலத்து மேல ஆசை, தான் செய்து கொண்டிருந்த வேலையில இதெல்லாம் அப்படியே இருக்கும்போது என்ன ஆகும்னா இங்க இருந்து மீண்டும் அந்த இடத்துக்கு போய் சேர முடியாது. அது எப்படி போறது, எப்படி நீங்க கிளியரா இருந்தா மட்டும்தான் ஆஹ் காரண உடலுக்கு போக முடியும் அப்படிங்கிறது தான் சாகும் கலையில சார் வந்து கோயம்புத்தூர்ல கிளாஸ் எடுக்க போறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை அந்த கிளாஸ் எடுத்திருக்காங்க. அது வந்து தமிழ்ல எடுக்கிறாருங்கிறதுக்கா எடுக்கிறாருங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பு. அது அது வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு படுற கஷ்டத்துக்கோ, இன்னைக்கு நாம வந்து இல்ல நம்ம ரொம்ப நெருங்கினவங்க இவங்க இருக்காங்க, இவங்க நம்மளை பிரிஞ்சு போயிட்டாங்கங்கிற துன்பமோ எதுவுமே நமக்கு இருக்காது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஏற்றுக்கொள்ளும் தன்மை. இந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு வந்து நம்ம அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இத்தனை நேரம் சொன்னோம் இல்லைங்களா, இது மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு கேட்ட பிறகு ஆன்மீக அந்த ஆன்மீக அறிக்கைகள்ல இருக்கிற நான், நான் ஒளி, இன்னும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணல, தெய்வீக நெருப்பை பத்தி மட்டும் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து அந்த ஒவ்வொரு எப்படியெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் சொல்லலாம், எப்படியெல்லாம் சொல்லலாங்கிறது தான் இந்த பக்கத்துல விளக்கமாக போட்டிருக்காங்க. அஹ் இந்த உரையை வந்து நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி.